2,08,823 வாக்குகளை அள்ளிச் சென்ற வாக்காளர் பெருமக்களுக்கு அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி. நமது தமிழக திரு Jhonpandian அவர்கள் நன்றி கூறி வந்து கொண்டிருக்கின்றார்கள். வாக்களித்த அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி என்று கூறுவதற்காக நமது அன்பு தலைவர் திரு Jhonpandian அவர்கள் இதோ நன்றி தெரிவித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். வாக்காளர் பெருமக்களுக்கு தாமரை சின்னத்திற்கு வாக்களித்த அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி என்று நன்றி கூறுவதற்காக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு Jhonpandian அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நல்லதொரு வரவேற்பு வழங்கிய அனைத்து கட்சி நண்பர்களுக்கு நன்றி, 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 நன்றி. நடந்து முடிந்த தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் 2,08,823 வாக்குகளை அள்ளி தந்த அந்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி, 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 நன்றி என்று கூறுவதற்காக நமது தமிழக வேந்தர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு Jhonpandian அவர்கள் இந்த நன்றி கூறி வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறார்.
இங்கே எடுத்து இங்கே போ, அவரோட எடுக்கா.
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலேயும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்டணி தலைவர்கள், தொண்டர்கள், ஒட்டுமொத்த வாக்காளர் பெருங்குடி மக்கள், விவசாய பெருங்குடி மக்கள், வணிக பெருமக்கள் அனைவரும் எனக்காக 2,08,823 வாக்குகளை தாமரை சின்னத்தில் அளித்ததற்காக நன்றி சொல்லுகின்ற வண்ணம் உங்களுக்கெல்லாம் நன்றி, நன்றி என்று சொல்வதற்காக நான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.
உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி நமது தலைவர் திரு Jhonpandian அவர்கள் நன்றி கூறி வந்து கொண்டிருக்கின்றார்கள். தாமரை சின்னத்திலே வாக்களித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி என்று நன்றி கூறி நமது அன்பு தலைவர் திரு ஜான் இருக்கின்றார்கள். அன்புள்ளம் கொண்ட பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, வாலிப தோழர்களே, தலைவர் திரு Jhonpandian அவர்கள் நன்றி தெரிவித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புள்ளம் கொண்டவர்களே, அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, வாலிப தோழர்களே, விவசாய பெருங்குடி மக்களே, நடந்து முடிந்த தென்காசி நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டு 2,08,823 வாக்குகளை அள்ளி தந்த அந்த அன்பு கரங்களுக்கு நன்றி கூறுவதற்காக நமது அன்பு தலைவர், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு Jhonpandian அவர்கள் நன்றி தெரிவித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புமிக்க பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, தாமரை சின்னத்திற்கு வாக்களித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி என்று தெரிவித்து நமது அன்பு தலைவர் திரு Jhonpandian அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பேரன்பமிக்க பெரியவர்களே, நன்றி, நன்றி, நன்றி. தாமரை சின்னத்திற்கு வாக்களித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி. அன்புள்ளம் கொண்ட பெரியவர்களே, நல்லதொரு வரவேற்பு வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி. நல்ல ஒரு வாழ்க்கை கொடுத்து நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்த உங்கள் அனைவர்கள். பேரன்புமிக்க பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, வாலிப தோழர்களே, விவசாய பெருங்குடி மக்களே, நடந்து முடிந்த தென்காசி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 2,08,823 வாக்குகளை அள்ளி தந்த அந்த அன்பு கரங்களுக்கு நன்றி கூறுவதற்காக நமது அன்பு தலைவர் திரு Jhonpandian அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இன்னும் முன்ன போயிட, முன்ன போயிட.
தென்காசி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 2,08,823 வாக்குகளை அள்ளி தந்த இருக்கின்றார்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, நமது தென்காசி நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டு 2,08,823 வாக்குகளை அள்ளித்தந்த அந்த அன்பு கரங்களுக்கு நன்றி கூறுவதற்காக நமது அன்பு தலைவர் திரு Jhonpandian அவர்கள் இதோ உங்களிடையே நன்றி கூறி வந்து கொண்டிருக்கின்றார்கள். தாமரை சின்னத்தில் வாக்களித்து நீங்கள் வாக்களித்த அந்த அன்பு கரங்களுக்கு நன்றி, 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 நன்றி என்று கூறுவதற்காக நமது அன்பு தலைவர் திரு Jhonpandian அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு Jhonpandian அவர்களுக்கு 2,08,823 வாக்குகளை அள்ளித்தந்த அந்த அன்பு கரங்களுக்கு நன்றி, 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 நன்றி என்று கூறுவதற்காக நமது அன்பு தலைவர் திரு Jhonpandian அவர்கள் நன்றி கூறி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அமோக வரவேற்பளித்த இங்கு கூடியிருந்து அன்பு வரவேற்பளித்த அனைவருக்கும் நன்றி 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 நன்றி. பாண்டியன் அவர்கள் இதை உங்களிடையே நன்றி கூறி வந்து கொண்டிருக்கின்றார்கள். வாக்களித்த தாமரை சின்னத்திற்கு வாக்களித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி என்று தெரிவித்து இது
இந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதியிலே தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள், இங்க இருக்கின்ற இயக்கத்துடைய தொண்டர்கள் பெருவாரியான வாக்குகளான 2,08,823 வாக்குகள் அளித்தீர்கள். அதற்கு நன்றி சொல்லும் முகமாக நான் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். வாக்கு அளித்தவர்களுக்கும் நன்றி, வாக்கு அளிக்காதவர்களுக்கும் நன்றி. காரணம், நான் என்றுமே உங்களோடு தொண்டனாக இருந்து மக்களுக்கு கிட்டத்தட்ட 45 ஆண்டுகள் கூட்டணியின் தருணத்தின் அடிப்படையில் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக உங்களுக்கு என்றுமே மக்களுக்காக சேவை செய்வதற்கு நாங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றோம். தோல்விட்டவே என்று துவண்டு விட வேண்டாம். வெற்றி நோக்கி பாதையை நடத்துவோம். நிச்சயமாக உங்களுக்கு தொண்டாற்றுவேன்.
நல்லதொரு வரவேற்பு அளிக்கவிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நன்றி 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 நன்றி. நல்லதொரு வரவேற்பு வழங்கிய அனைத்து கட்சி நண்பர்களுக்கும் நன்றி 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 நன்றி. நடந்து முடிந்த தென்காசி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அன்புள்ளம் கொண்ட அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, வாலிப தோழர்களே, விவசாய பெருங்குடி மக்களே, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 2,08,823 வாக்குகளை அள்ளி தந்த அந்த அன்பு கரங்களுக்கு நன்றி நன்றி நன்றி. 2,08,823 வாக்குகளை அள்ளி தந்த அந்த அன்பு கரங்களுக்கு நன்றி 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 என்று நன்றி கூறி நமது அன்பு தலைவர் திரு Jhonpandian அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக தென்காசி பாராளுமன்ற தொகுதியிலே நான் தாமரை சின்னத்திலே வாக்கு கேட்பதற்காக உங்களோடு வந்தேன். எனக்காக இந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதியிலே கூட்டணியுடைய தலைவர்கள் எல்லாம், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள், தொண்டர்கள், பொறுப்பாளர்கள் எல்லோரும் பொறுப்போடு வேலை செய்து கிட்டத்தட்ட 2,08,823 வாக்குகளை எனக்கு பெற்றுத் தந்தார்கள். நீங்களும் எனக்கு மனமும் வந்து அளித்தீர்கள். அதற்காக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே அனைவருக்கும் நன்றி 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 நன்றி. வாக்கு அளித்தவர்களுக்கும் நன்றி, வாக்கு அளிக்காமல் இருந்தவர்களுக்கும் நன்றி கூறி மீண்டும் உங்களுடைய பணியை சிறக்க செய்வேன் என்று உறுதி சொல்லி அனைவருக்கும் வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபார பெருங்குடி மக்களே, அனைவருக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய சார்பிலே நன்றி கூறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
வாக்குகளை அள்ளித்தந்த அந்த அன்பு கரங்களுக்கு நன்றி, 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 நன்றி என்று நன்றி கூறி நமது அன்பு தலைவர்
பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்!
நல்ல ஒரு வரவேற்பை வழங்கிய அன்பு சொந்தங்களுக்கு நன்றி. Tenkasi நாடாளுமன்ற தொகுதிகளை போட்டியிட்டு 2,08,823 வாக்குகளை அள்ளித்தந்த அந்த அன்பு கரங்களுக்கு நன்றி, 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 நன்றி என்று தெரிவித்து நமது அன்பு தலைவர் அவர்கள் இன்னும் நன்றி தெரிவிக்கின்றார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக தென்காசி பாராளுமன்ற தொகுதியிலே தாமரை சின்னத்திலே கூட்டணியுடைய தலைவர்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக திரண்டு அவர்களோடு தொண்டர்களும் நிர்வாகிகளும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொறுப்பாளர்களும் இணைந்து இந்த தொகுதியிலே பாராளுமன்ற தொகுதியிலே வேலை செய்தார்கள்.
நமது அன்பு தலைவர் திரு Jhonpandian அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பேரன்புமிக்க பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, தாமரை சின்னத்திற்கு வாக்களித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி என்று நன்றி கூறி நமது அன்பு தலைவர் திரு Jhonpandian அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நமது அன்பு தலைவர் திரு Jhonpandian அவர்களுக்கு 2,08,832 வாக்குகளை அள்ளி தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி என்று நன்றி கூறி நமது அன்பு தலைவர் திரு Jhonpandian அவர்கள் வந்து 23 வாக்குகளை அள்ளி கொடுத்த அந்த அள்ளி தந்த அன்பு கரங்களுக்கு நன்றி, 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 நன்றி என்று நன்றி கூறி நமது அன்பு தலைவர் திரு Jhonpandian அவர்கள் நன்றி கூறி வந்து கொண்டிருக்கின்றார்கள். பேரன்பு மிக்க பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, நமது அன்பு தலைவர் திரு Jhonpandian அவர்கள் நன்றி கூறி வந்து கொண்டிருக்கின்றார்கள். தாமரை சின்னத்திலே வாக்களித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி. அருமை தாய்மார்களே, வாலிப தோழர்களே, தாமரை சின்னத்திற்கு வாக்களித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி என்று நன்றி தெரிவித்து நமது அன்பு தலைவர் திரு Jhonpandian அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பேரன்பு மிக்க பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, வாலிப தோழர்களே, விவசாய பெருங்குடி மக்களே என்று நன்றி கூறி நமது அன்பு தலைவர் திரு Jhonpandian அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பேரன்புமிக்க பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, நடந்து முடிந்த தென்காசி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 2,08,823 அள்ளி தந்த அந்த அன்பு கரங்களுக்கு நன்றி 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 என்று நன்றி தெரிவித்து நமது அன்பு தலைவர் திரு Jhonpandian அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நல்ல ஒரு வரவேற்பு வழங்கிய அனைத்து கட்சி நண்பர்களுக்கும் நன்றி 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 நன்றி
பாராளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய சார்பிலே தாமரை சின்னத்திலே 2,08,823 வாக்குகள் வாக்களித்த தாய்மார்களே, பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, வியாபார பெருங்குடி மக்களே, எங்களுக்காக வேலை செய்த கூட்டணி கட்சி தலைவர்களே, தொண்டர்களே, நிர்வாகிகளே, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொறுப்பாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் வாக்குறுதி கொடுத்தது போன்று மக்களுக்கு சேவை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எங்களுடைய குறிக்கோளாக கொண்டு உங்களுக்கு எந்த நேரத்திலையும் உதவியாக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக எந்த நேரத்திலும் நாங்கள் எதையும் செய்வோம் என்பதை கூறி வாக்களித்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வியாபார பெருங்குடி மக்களே, அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி.
நன்றி தெரிவித்து நமது அன்பு தலைவர் திரு Jhonpandian அவர்கள் நன்றி தெரிவித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். பேரன்பு மிக்க பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, தென்காசி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 2,08,823 வாக்குகளை அள்ளி தந்த அந்த அன்பு கரங்களுக்கு நன்றி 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 நன்றி. நன்றி. ஓரமாக வந்துறாங்க. அன்புள்ளம் கொண்ட பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, வாலிப தோழர்களே, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல்களை போட்டியிட்டு 2,08,823 வாக்குகளை அள்ளித்தந்த அன்பு கரங்களுக்கு நன்றி. பெரியவர்களே,
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. நமது பிரதமர் நரேந்திர மோடி.
தென்காசி நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் போட்டியிட்டு 2,08,823 வாக்குகளை அள்ளித்தந்த அந்த அன்பு கரங்களுக்கு நன்றி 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 என்று சொல்லி நமது அன்பு தலைவர் திரு Jhonpandian அவர்கள் இதோ உங்களிடையே நன்றி தெரிவித்து வந்து பேசுகின்றார்கள்
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக தென்காசி பாராளுமன்ற தொகுதியிலே நான் தாமரை சின்னத்திலே வாக்கு கேட்டு உங்களிடத்திலே வந்தேன். எங்களுக்காக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பொறுப்பாளர்கள், தலைவர்கள், தொண்டர்கள் மற்றும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொறுப்பாளர்கள் இருக்கின்ற வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வியாபார பிரிவு மக்களே, கிட்டத்தட்ட 2,08,823 வாக்குகள் அளித்தமைக்கு நன்றி, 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 நன்றி.
என்று நன்றி கூறி இதை உங்களது அன்பு தலைவர் திரு Jhonpandian அவர்கள் நன்றி கூறி வந்து கொண்டிருக்கின்றார்கள். பேரன்பு பெரியவர்களே, அவருடைய தலைவர்களே, தென்காசி நாடாளுமன்ற தொகுதிகளை போட்டியிட்டு 2,08,823 வாக்குகளை அள்ளித் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி நமது அன்பு தலைவர் திரு Jhonpandian அவர்கள் நன்றி கூறி வந்து கொண்டிருக்கின்றார்கள். பேரன்புமிக்க பெரியவர்களே, அருமை தாய்மார்களை, வாலிப தோழர்களே, நல்லதொரு வரவேற்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி. தென்காசி நாடாளுமன்ற தொகுதிகளை போட்டியிட்டு
எனக்காக கூட்டணி கட்சி தலைவர்களும் தொண்டர்களும் செயலாளர்களும் பொறுப்பாளர்களும், குறிப்பாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொறுப்பாளர்களும், இங்கே இருக்கின்ற வியாபார பெருங்குடி மக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட 2,08,823 வாக்குகள் அளித்தீர்கள். அதற்காக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலேயும் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. அதோட மட்டுமல்ல, எங்களுக்காக வேலை செய்தவர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறுவதோடு வெற்றி பெற்றவர்களுக்கும் நன்றி, தோல்வி விட்டவர்களுக்கும் நன்றி என்பதை பொருட்படுத்தாமல் இன்றைக்கு இவ்வளவு வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் அளித்தீர்கள். அப்படி இருந்தாலும் எதிர்கட்சியினரை வெற்றி பெற செய்தாலும் இன்றுமல்ல என்றும் நான் களப்பணியாற்றியாக மீண்டும் நான் சேவை செய்வேன் என்று கூறி வாக்களித்த வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கும், பெரியோர்களுக்கும், தாய்மார்களுக்கும், வியாபார பெருங்குடி மக்களுக்கும், கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும், கூட்டணி கட்சி தொண்டர்களுக்கும், கூட்டணி கட்சியுடைய பொறுப்பாளர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
நண்பர்களே, அதே மாதிரி சாரல் டிவியை எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கண்டிப்பாக அமைக்கிடுங்க. அப்போ தான் அவங்க பொருளுடைய எல்லா நிகழ்ச்சியும் நம்மளை வந்து சேரும். எல்லாருமே பார்த்து குடும்பத்தோடு சந்தோஷமாக இருங்க நண்பர்களே.